வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு கோப்பை தேநீர் அப்படிங்கிற புத்தகத்துக்குள்ள கொஞ்சம் உள்ள போக போறோம். இது 1962லிருந்து 1971 வரைக்கும் சில தனிப்பட்ட நபர்களுக்கு எழுதின கடிதங்களோட தொகுப்பு. இது சாதாரண கடிதங்கள் இல்ல. ஒருத்தருக்கு எழுதின பதில்னாலும் அதுல ஒரு பெரிய ஆன்மீக வழிகாட்டுதல் இருக்கு. ஆமா, இதுல தியானம், விழிப்புணர்வு, இந்த நான் அப்படிங்கிற அகந்தை, அப்புறம் அன்பு, வாழ்க்கை, மரணம்னு ரொம்ப ஆழமான விஷயங்கள், சில சமயம் நம்மள கொஞ்சம் யோசிக்க வைக்கிற, ஏன் கொஞ்சம் நிலகுறைய வைக்கிற விஷயங்கள் கூட இருக்கு. நாம பிடிச்சு வச்சிருக்கிற பல நம்பிக்கைகளை இந்த கடிதங்கள் கேள்வி கேக்குதுன்னே சொல்லலாம். இதுல இருக்கிற சில முக்கியமான சிந்தனைகளை உங்களுக்காக எடுத்து அதோட அர்த்தங்களை கொஞ்சம் விரிவா பார்க்க முயற்சிப்போம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது ரொம்ப சுவாரஸ்யமான கடிதங்கள்.
முதல்ல தியானம் பத்தி பேசலாம். இந்த கடிதங்கள்ல இது ஒரு மையமான விஷயமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இது நாம நினைக்கிற மாதிரி உட்கார்ந்து கண்ணை மூடி கஷ்டப்பட்டு மனசை ஒருமுகப்படுத்துற தியானம் இல்ல போல. நாலாவது கடிதத்துல சொல்றாங்க, முயற்சி தியானத்துக்கு வழி இல்ல, அதுவே ஒரு தடை. அமைதியை எதிர்பார்த்தா கூட அதுவே அமைதியின்மையை கொண்டு வரும்னு. இது கேட்ட உடனே என்னடா இது, முயற்சி இல்லாம எப்படி தியானம் பண்றது, அமைதியை எதிர்பார்க்கறதும் தப்பா? அப்போ இவங்க பார்வையில தியானம்னா என்ன?
ஆமா, இதுதான் முக்கியமான கேள்வி. இங்க தியானம்ங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு இருப்பு நிலை, ஒரு விழிப்புணர்வு நிலை. நீங்க சொன்ன மாதிரி முயற்சிங்கிறதே இங்க தடையா பார்க்கப்படுது. ஏன்னா முயற்சிங்கிறது மனசோட வேலை. மனசோட செயல்பாடுகளை தாண்டி போறது தான் தியானம்னா, மனசை வச்சு அதை அடைய முயற்சி பண்றது ஒரு முரண்பாடு தானே?
ஆமா, சொல்றது சரிதான்.
ஆறாவது கடிதம் என்ன தெளிவா சொல்லுது பாருங்க. இதோட சாவி சாட்சியா இருக்கிறது தான். மனசை கவனிக்கணும், சும்மா கவனிக்கணும். இந்த சாட்சி நிலை, இதுதான் அடிப்படை. இது பார்க்கறதுக்கு ஒன்னும் செய்யாத மாதிரி இருக்கலாம், ஆனா இது ரொம்ப தீவிரமான ஒரு உள்நோக்கு நிலை.
சும்மா கவனிக்கிறதுனா எண்ணங்களை எதிர்த்து போராடாமலா?
கரெக்ட். எண்ணங்களோட சண்டை போடுறதோ அடக்க முயற்சி பண்றதோ இல்ல. அதுங்க வர்றதையும் போறதையும் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லாம, பற்று இல்லாம பாக்குறது. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது எண்ணங்களுக்கு சக்தி இல்லாம போயிடும். 19வது கடிதம் இது அழகா சொல்லுது. மௌனம்னா பேச்சு இல்லாம இருக்கிறது இல்ல, எண்ணம் இல்லாம இருக்கிறதுன்னு.
ஓஹோ.
பேச்சை நிறுத்துறது சுலபம், ஆனா எண்ண ஓட்டத்தை நிறுத்துறது முயற்சியால முடியாது. சாட்சியா இருக்கும்போது எண்ணங்கள் தானா அடங்கிடும். அதுதான் நிஜமான மௌனம்.
இந்த சாட்சியா இருக்கிறது, இது கொஞ்சம் விளக்க முடியுமா? அந்த வில்வித்தை வீரன் கதை சொன்னீங்கல்ல, கடிதம் 155ல வர்றது, அது இதுக்கு பொருந்துமா?
ஆமா, ரொம்ப நல்ல உதாரணம் அது. அந்த வில்வித்தை வீரன் ஒரு பாறை ஓரத்துல கீழே பெரிய பள்ளம், அப்படி ஒரு இடத்துல நின்னு அம்பு எய்யறான். குறி தப்பாம எய்யறது அவனோட திறமை. அது சரி. ஆனா அதை விட முக்கியம், அந்த பயங்கரமான சூழல்ல செத்துருவோமோங்கிற பயத்துல கூட அவன் மனசு கொஞ்சம் கூட அலையாம முழுசா சமநிலையில விழிப்புணர்வோட இருந்தது பாருங்க.
ஆமா,
அதுதான் உண்மையான வெற்றின்னு சொல்றாங்க. தியானம் அப்படிதான்.
வெளியில அமைதியா உட்கார்றது மட்டும் பத்தாது. உள்ளுக்குள்ள மனசு என்ன பண்ணுது, எண்ணம் எப்படி ஓடுது, உணர்ச்சி எப்படி வருது, இதையெல்லாம் எந்த சலனமும் இல்லாம ஒரு படம் பார்க்கற மாதிரி கவனிக்க முடியுதா, அதுதான் முக்கியம்.
94வது கடிதம் சொல்ற மாதிரி சும்மா கவனிக்கும்போது அந்த எண்ணங்கள் எவ்வளவு வலுவா இருந்தாலும் சரி, அது தானா கரைஞ்சு போயிடும்.
இது ஒரு கலை, பழக பழக வரும்.
அப்ப இந்த விழிப்புணர்வுங்கிறது மன அமைதிக்கான ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை மரணம் பத்தின பார்வையை இது மாத்துமா?
நிச்சயமா. இது வெறும் டெக்னிக் இல்ல, இது உண்மையை பார்க்கிற ஒரு வழி. 102வது கடிதம் ரொம்ப ஆழமா சொல்லுது, மரணத்தை பத்தின விழிப்புணர்வு மூலமா தான் மரணமில்லாத நிலையை அடைய முடியும்னு.
இது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே.
நம்ம பொதுவா மரணத்தை பத்தி நினைக்கவே பயப்படுவோம் இல்லையா, அதை தள்ளி வைப்போம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மரணத்தை நேருக்கு நேரா சந்திக்கிற விழிப்புணர்வு தான் அந்த பயத்திலிருந்து நம்மளை விடுவிக்கும், நிலையான ஒன்ன உணர வைக்கும். அதே மாதிரி முதல் கடிதம் வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையை பத்தி பேசுது. எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு, கனவு மாதிரி ஓடுது. இதுல மாட்டிக்காம இந்த ஓட்டத்தை விழிப்புணர்வோட பார்க்கணும்.
சரிதான்.
இன்னொன்னு, 114வது கடிதத்துல ஒரு வரி வருது பாருங்க. பைத்தியக்காரத்தனத்தை பத்தின விழிப்புணர்வு பைத்தியக்காரத்தனத்தோட முடிவை குறிக்குது. இது நம்ம அன்றாட மனநிலைக்கு ரொம்ப பொருந்தும்.
எப்படி?
நம்ம மனசு பல சமயம் தேவையில்லாத கவலை, அர்த்தமில்லாத எண்ணம்னு ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனமா ஓடிக்கிட்டே இருக்குதானே.
ஆமா, உண்மைதான்.
அந்த ஓட்டத்தை நாம எப்போ கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ அதோட அர்த்தமில்லாத தன்மை புரிய ஆரம்பிக்கும். அந்த ஓட்டத்தோட பிடியிலிருந்து நாம விடுபட ஆரம்பிப்போம். அந்த விழிப்புணர்வே விடுதலைக்கான முதல் படி.
சரி, இப்போ இந்த விழிப்புணர்வுக்கும் நிறைய கடிதங்கள்ல சொல்ற நான் அல்லது அகந்தைய தாண்டி போகணுங்கிறதுக்கும் என்ன தொடர்பு? 9வது கடிதம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது, நான் இல்லாத இடத்துல தான் உண்மை இருக்குன்னு. இந்த நான் ஏன் இவ்ளோ பெரிய தடையா இருக்கு? அது எப்படி உண்மைய பார்க்க விடாம பண்ணுது?
அகந்தை, அதாவது நான் அப்படிங்கிறது தான் நம்மளோட தனிப்பட்ட அடையாள உணர்வு. நான் இந்த உடம்பு, நான் இந்த பேரு, நான் இந்த எண்ணங்கள், உணர்ச்சிகள்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த உணர்வு தான் நம்மள மத்தவங்கிட்ட இருந்தும் இந்த உலகத்துல இருந்தும் பிரிச்சு காட்டுது. 142வது கடிதம் சொல்ற மாதிரி இதுதான் உண்மையா பார்க்க விடாம தடுக்கிற ஒரு திரை.
ஓஹோ.
48வது கடிதம் இதை ஒரு கனவோட ஒப்பிடுது. கனவுல நாம என்னென்னவோ பண்றோம், ஆனா முழிச்சதும் எல்லாம் போயிடுது. அது மாதிரி உண்மையான விழிப்புணர்வு வரும்போது இந்த நான்கிற தனி உணர்வு அதோட எல்லையெல்லாம் கரைஞ்சு போயிடும்னு இந்த கடிதங்கள் சொல்லுது.
நான் கரைஞ்சா என்ன இருக்கும்? வெற்றிடம்னு சொல்றீங்க, சூனியம்னு கூட சொல்றாங்க. அது பயமா இருக்குமே.
நாம பொதுவா வெற்றிடம்னா ஒண்ணும் இல்லாதது, பயப்பட வேண்டியதுன்னு நினைக்கிறோம். ஆனா இங்க அப்படி சொல்லல.
கடிதங்கள் 47, 83, 123.5, 298 எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த சூனியம் அல்லது வெற்றிடம் தான் உண்மையோட வாசல். இதுல தான் எல்லா சாத்தியமும் அடங்கியிருக்கு. இது ஒரு முழுமையான நிலை.
கடல்ல வாழ்ற மீன் கதை சொன்னீங்களே.
ஆமா, 10வது கடிதத்துல வருது. மீன் கடல்லையே வாழ்ந்துகிட்டு கடல் எங்க இருக்குன்னு தேடிச்சான். அது மாதிரி தான் அந்த வெற்றிடம், அந்த உண்மை நமக்கு வெளியில இல்ல. அதுதான் நம்மளோட இயல்பு. ஆனா இந்த நான் அதை உணர விடாம தடுக்குது.
அந்த ஷியோனோங்கிற துறவி கதை, கடிதம் 251, அது இந்த நான் கரையறத பத்தி தானே? அந்த பானை உடைஞ்சதும் அவங்களுக்கு ஞானம் வந்ததா சொன்னீங்க. அது எப்படி நடந்தது?
ஆமா, ஷியோனோ வந்து ராத்திரியில நிலா வெளிச்சத்துல ஒரு பழைய பானையில தண்ணி எடுத்துட்டு போறாங்க. அந்த தண்ணியில நிலாவோட பிம்பம் அழகா தெரியுது. அதை ரசிச்சுக்கிட்டே போறாங்க. அப்போ திடீர்னு அந்த பானைய தூக்கிட்டு போன மூங்கில் உடைஞ்சு பானை கீழே விழுந்து உடைஞ்சிடுது. தண்ணியெல்லாம் சிதறிடுது. தண்ணியில தெரிஞ்ச நிலாபிம்பமும் மறைஞ்சிடுது. அந்த ஒரு நொடியில ஷியோனவுக்குள்ளேயும் ஏதோ உடையுது. அந்த பானை உடைஞ்சதோட அவங்களோட நான்கிற பிம்பம், அந்த பிம்பம் மேல இருந்த பற்று எல்லாம் உடைஞ்சு சிதறுது. அவங்க சொல்றாங்க, தண்ணியும் இல்ல, நிலாபிம்பமும் இல்ல, நானும் இல்லாம போயிட்டேன்னு.
அப்படியா?
அந்த நான் இல்லாத நிலை, அந்த முழுமையான வெற்றிடத்துல அவங்களுக்கு ஞானம் கிடைக்குது. இது ஒரு அழகான உருவகம். நம்மளோட நான்கிற அந்த கட்டமைப்பு உடையறப்பதான் உண்மை தெரிய வருது.
அப்போ இந்த உண்மைய அறிவால, தர்க்கத்தால அடையவே முடியாதா? 112வது கடிதம், உண்மை ஒரு அனுபவம், அதோட பாதை நேத்தி நேத்தி, இதுவல்ல அதுவல்லன்னு சொல்லுதே. ஏன் அறிவு பத்தாது?
ஏன்னா அறிவு எப்பவுமே நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதை வச்சுதான் வேலை செய்யும். வார்த்தைகள், கருத்துகள், வரையறைகள் மூலமா. ஆனா உண்மைங்கிறது இந்த வரையறைகளை எல்லாம் தாண்டினது. நீங்க எதை இதுதான் உண்மைன்னு சொன்னாலும் அந்த வார்த்தைக்குள்ள அது அடங்கிடாது. உண்மைங்கிறது வரையறை இல்ல, அது ஒரு அனுபவம். அதனாலதான் நேதி நேதி, இதுவும் இல்ல அதுவும் இல்லைன்னு சொல்றாங்க.
புரியுது.
உண்மையை பத்தி என்ன சொன்னாலும் அது முழு உண்மைய சொல்லிடாது. முதல் கடிதமும் அதானே சொல்லுது. வார்த்தைங்கிறது நிலாவை காட்டுற விரல் தான், அதுவே நிலா இல்ல. அனுபவம் தான் முக்கியம்.
அப்போ உண்மைய எங்க தேடறது?
69வது கடிதம் சொல்லுது, உள்ளுக்குள்ளதான் தேடணும்னு. 182வது கடிதத்துல வர்ற முல்லா நசுருதீன் கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா, சாவிய வீட்டுக்குள்ள தொலைச்சிட்டு வெளியில தேடுவாரே.
அதேதான். ஏன் வெளியில தேடுறீங்கன்னு கேட்டா, உள்ள இருட்டா இருக்கு, வெளியில வெளிச்சமா இருக்கு, தேட ஈஸியா இருக்குன்னு சொல்லுவார். இது சிரிப்பா இருந்தாலும் நாம பண்ற தப்ப இது காட்டுது. நாம உண்மையை புத்தகம், போதனை, வெளியில இருக்கிற அறிவுல தேடுறோம். ஆனா அது நம்ம கிட்டயே நம்மளோட நேரடி அனுபவத்துல இருக்கு. அறிவு வழிகாட்டலாம், ஆனா அதுவே அனுபவம் ஆகாது. அந்த அனுபவத்துக்கு அகந்தைய தாண்டி உள்ள பார்க்கணும்.
சரி, இந்த அகந்தையை கடந்து உள்ள பாக்குறதெல்லாம் ஓகே. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அன்பு பத்தி பேசுறப்போ 33வது கடிதம் அன்புக்கு காரணம் இல்லைன்னு சொல்லுது. இது கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நாம ஒருத்தரையோ இல்ல ஒரு பொருளையோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக தானே நேசிக்கிறோம். காரணமில்லாத அன்பு எப்படி வரும்?
இங்க அன்புன்னு சொல்றது நாம சாதாரணமா பயன்படுத்துற அர்த்தம் இல்ல. இது ஒரு ஆழமான ஒரு ஆன்மீகமான தளத்துல பேசப்படுது. 16வது கடிதம் அன்பை ஒரு பிரார்த்தனைன்னு சொல்லுது. 28வது கடிதம் ஒரு மதம்னு சொல்லுது. 123.4, 148 எல்லாம் அன்பையே கடவுளா பாக்குது.
ஓஹோ, கடவுளாவேவா?
ஆமா. அதாவது இது ஒருத்தர்கிட்டேந்து எதையும் எதிர்பார்க்காம எந்த நிபந்தனையும் இல்லாம வர்ற ஒரு வெளிப்பாடு. 14வது கடிதம் சொல்ற மாதிரி உண்மையான செல்வம் கொடுக்க கொடுக்க வளரணும். குறைஞ்சு போனா அது செல்வமே இல்ல. அன்பு அந்த மாதிரி ஒரு செல்வம். அது காரணம், காரியம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தன்மை. ஒரு பூ மலர்ற மாதிரி.
சரி.
இந்த காரணம் இல்லாத அன்பு முழுமையான ஏற்றுக்கொள்ளுதல்ங்கிறதோட ரொம்ப நெருக்கமா இருக்கு. 79, 91 கடிதங்கள்லாம் வாழ்க்கையோட சண்டை போடாம அது எப்படி வருதோ அப்படியே ஏத்துக்கிறத பத்தி பேசுது.
ஆனா கஷ்ட நஷ்டம் வரும்போது எப்படி அப்படியே ஏத்துக்கிறது?
இது ஏதோ கையாளா காத்தனே இல்ல. வாழ்க்கையோட இயல்பை புரிஞ்சுக்கிறதுல இருந்து வர்ற ஒரு ஞானம். எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லது வரும், கெட்டது வரும். அதை ஏத்துக்கிற பக்குவம். 54வது கடிதம் இந்த ஏத்துக்கிறதோட உச்சத்தையே தொடுது. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நல்லதை மட்டும் இல்ல, நம்மளோட இருண்ட பக்கங்களையும்.
இரண்டு பக்கங்கள்னா?
ஆமா, புத்தர், இயேசுவோட சாயல் மட்டும் இல்ல, செங்கிஸ்கான், தைமூர், ஹிட்லர் மாதிரி கொடூரமானவங்களோட சாயலும் எனக்குள்ள இருக்குன்னு உணர்ந்து அதையும் முழுசா ஏத்துக்கிறதான் உண்மையான முழுமைன்னு சொல்லுது. இது ரொம்ப சவாலான கருத்து தான்.
ஆமா, நிச்சயமா. பற்றின்மை பத்தியும் பேசுறீங்க. அந்த சூஃபி ஃபக்கீர் கதை சொன்னீங்களே 87வது கடிதத்துல, பற்று பொருள் இல்ல மனசுல தானு. அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ரொம்ப நுட்பமான கதை. ஒரு சூஃபி ஞானி தங்க கம்பி போட்ட கூடாரத்துல தங்கி இருக்காரு. இத பார்த்து ஒருத்தர் கேக்குறார், நீங்க ஞானின்னு சொல்லிட்டு இவ்ளோ ஆடம்பரமா இருக்கீங்களேன்னு. அதுக்கு அந்த ஃபக்கீர் அமைதியா, வாங்க நண்பரே, நாம இந்த கூடாரத்தை விட்டு போலாம்னு கூப்பிட்டு போறார். கொஞ்ச தூரம் போனதும் கேட்டவர் பதறிப்போய், ஐயோ என் பணப்பைய அங்கேயே வச்சுட்டேன்னு ஓடுறார். ஃபக்கீர் அமைதியா இருக்கிறார். அவர் திரும்பி வந்ததும் ஃபக்கீர் சொல்றார், பாத்தீங்களா, தங்க கம்பி எல்லாம் பூமியில தான் இருந்துச்சு, என் மனசுல இல்ல. ஆனா உங்க சின்ன பணப்பை உங்க மனசுல இருக்கு.
ஓஹோ, அப்படியா?
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, பற்றுங்கிறது வெளியில இருக்கிற பொருள்ல இல்ல, நம்ம மனசு அது மேல வச்சிருக்கிற பிடிப்புல தான் இருக்கு. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே பற்று இல்லாம இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டோம் மனசளவுல பற்றோட இருக்கலாம். இதுவும் ஒரு விதத்துல பொருள் மேல இருக்கிற நம்ம மனநிலையை ஏத்துக்கிறது தான்.
சரி, இப்போ கடைசியா வாழ்க்கையோட நோக்கம். இது நம்ம எல்லாரும் யோசிக்கிற கேள்வி. ஆனா 73வது கடிதம் வாழ்க்கைக்கு நோக்கமே இல்ல, நோக்கம் இல்லாம வாழ்றவன் தான் உண்மையா வாழ்றான்னு சொல்லுது. இது நம்ம தேடலையே கேள்வி கேக்குற மாதிரி இருக்கே.
ஆமா, இதுவும் நம்ம பொதுவா நினைக்கிறதுக்கு எதிரா இருக்கு.
நாம எப்பவுமே ஒரு குறிக்கோள் வச்சுக்கிட்டு அதை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். படிப்பு, வேலை, கல்யாணம், சொத்து, குழந்தைங்கன்னு அடுத்தடுத்து ஓட்டம். ஆனா இந்த கடிதங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த குறிக்கோள் நோக்கிய ஓட்டம் நம்மள நிகழ்காலத்துல இருந்து தூரமாக்கிடுது. நாம எப்பவுமே எதிர்காலத்திலேயே வாழ்றோம்.
ஆமா, அது உண்மைதான்.
37, 204 கடிதங்கள் எல்லாம் எதிர்கால இலக்கை விட இந்த நிமிஷம் இங்க இப்போ முழுசா வாழறதுல தான் உண்மையான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுது.
இது எப்படி சாத்தியம்?
25வது கடிதம் ரெண்டு விதமான பயணத்தை பத்தி பேசுது. ஒன்னு, காலம் வெளியில பயணம் பண்றது. இத பொறப்புல ஆரம்பிச்சு சாவுல முடியுது. இதை தவிர்க்க முடியாது. இன்னொன்னு, தன்னுக்குள்ளேயும் உண்மையிலையும் பயணம் பண்றது. இந்த பயணம் அகந்தைய கடந்து மரணமில்லாத ஒரு நிலையை நோக்கியது. இந்த ரெண்டாவது பயணம்தான் முக்கியம். அது நிகழ்காலத்துல விழிப்புணர்வோட வாழ்றது மூலமா தான் முடியும். அது மட்டும் இல்லாம 95, 196 கடிதங்கள் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில எதுவும் நிச்சயம் இல்ல. அந்த நிச்சயமற்ற தன்மைய, அந்த பாதுகாப்பின்மையை ஒரு பாரமா நினைக்காம ஒரு கொண்டாட்டமா, ஒரு சுதந்திரமா ஏத்துக்கங்கன்னு சொல்லுது.
நோக்கம் இருந்தா பயம் வருமா?
ஆமா, நோக்கம் இருந்தா அங்க எதிர்பார்ப்பு வரும், ஏமாற்றம் வரும், பயம் வரும். நோக்கம் இல்லைன்னா ஒரு விதமான லேசுப்பட்ட தன்மை இருக்கும், ஒரு சுதந்திரம் இருக்கும்.
அந்த பிராமணன் பார்லி மாவு ஜாடி கதை கூட இதை தானே சொல்லுது. கடிதம் 215ல வர்றது.
கரெக்டா சொன்னீங்க. அந்த பிராமணன் கையில இருக்கிற கொஞ்சோண்டு பார்லி மாவை வச்சு அதிலிருந்து ஆடு, மாடு, சொத்து, சம்சாரம், புள்ளைன்னு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே மனசுல கட்டிடுவான். அந்த கற்பனை வேகத்துல தன் பையனை கண்டிக்கிறதா நினைச்சு நிஜமாவே காலை உதைக்க கையில இருந்த அந்த மாவு ஜாடே உடைஞ்சு போயிடும்.
பாவம்.
இது ஒரு குறியீடு தான். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த நிகழ்கணம் மட்டும்தான். இதை வச்சு நாம நேத்தும் நாளைக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான வாழ்க்கை இந்த நொடியில இருக்கு. குறிக்கோள்ல இல்ல, பயணத்துல, இந்த கணத்துல வாழ்றதுல தான் அர்த்தம் இருக்குங்கிறது தான் இந்த பார்வை.
ஆஹா, ஒரு கோப்பை தேநீர்லிருந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு பார்த்தோம். தியானம்னா சாட்சியா இருக்கிற விழிப்புணர்வு நிலை. அகந்தைங்கிறது உண்மைய பார்க்க விடாத ஒரு திரை. அதை தாண்டுனா வர்ற வெற்றிடம் அல்லது சூனியம்தான் உண்மையோட வாசல். அன்புங்கிறது காரணமில்லாத மலர்தல், முழுமையான ஏத்துக்கிறது. வாழ்க்கைக்குன்னு பெரிய நோக்கம் இல்ல, நிகழ்கணத்துல முழுசா வாழ்றதுதான் முக்கியம். இப்படி நிறைய ஆழமான விஷயங்கள். சரி, இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு எப்படி இணையுது?
இது எல்லாமே ஒண்ணுதான். நீங்க அழகா சொன்னீங்க. சாட்சியா இருக்க பழக பழக அகந்தை தானா பலம் இழக்கும். அகந்தை கரையும் போது அந்த வெற்றிடத்துல பயமோ வெறுமையோ வராது. மாறா ஒரு முழுமை, ஒரு நிபந்தனையற்ற அன்பு வரும். அந்த அன்பு தான் எல்லாத்தையும் நல்லது, கெட்டது, நம்மள, மத்தவங்கள, வாழ்க்கையை எதுவா இருந்தாலும் அப்படியே ஏத்துக்கிற பக்குவத்தை கொடுக்கும். இந்த முழுமையான ஏத்துக்கிற மனநிலை வந்துட்டா எதிர்காலத்தை பத்தின கவலையோ கடந்த காலத்தோட பாரமோ இல்லாம சுதந்திரமா எந்த நோக்கமும் இல்லாம நிகழ்காலத்துல வாழ முடியும். இது ஒரு வட்டம் மாதிரி, ஒன்னு இன்னொன்னுக்கு உதவி செய்யும். மொத்தத்துல இது நம்மளோட உணர்வு நிலைய, நம்ம உலக பார்வையை அடியிலிருந்து மாத்துறதுக்கான வழிகாட்டி.
சின்ன சின்னதா பயத்தோட இருக்கிற அகந்த நிலையில இருந்து முழுமையான அன்பான விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போக இது உதவும்.
ரொம்ப அருமை. நிச்சயமா இந்த கடிதங்கள் நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது. இறுதியா நம்ம நேர்களுக்காக ஒரு கேள்வி. 61வது கடிதம் சொல்லுது, தேடாதே, உன்னை இழந்து விடு, தன்னை இழப்பவன் உண்மைய காண்கிறான்னு. இந்த தன்னை இழப்பதுனா என்ன? நாம தேடித்தானே எதையுமே கண்டுபிடிக்கிறோம். தேடாம தன்னை இழந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுங்கிறது உங்க பார்வையில எப்படி இருக்கும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் இது போன்ற ஒரு ஆழமான அலசலோட சந்திக்கலாம். நன்றி.